Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னதான் நிலா அந்த வீட்டில் இருக்கவே முடியாது, நான் ஹாஸ்டலுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொன்னாலும் நிலாவால் அங்கே சஸ்டைன் பண்ண முடியல. ஹாஸ்டலில் ஆக்சுவலாக அங்கே ஃபுட்டு செட் ஆகலை, அந்த ரூமில் இருக்கிற ரூம்மேட் செட் ஆகலை, ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. அவங்க வீட்டில் எப்போவுமே ஜாலியாக இருந்தாங்க, எப்போவுமே நிலாவை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரியும் நிலாவுக்கு வேணுங்கிறத பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரியான ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்துட்டு சேரன் வீட்டில் இருக்கும்போது அதுவும் அவங்களுக்கு அப்படியே கிடைச்ச மாதிரி இருந்தது. அதாவது எப்போவுமே அவங்கள சுற்றி யாராவது ஒருத்தங்களாவது இருப்பாங்க. நிலா தனிமையை ஒரு நாள் கூட அந்த வீட்டில் ஃபீல் பண்ணலை. அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு, நல்லா டேஸ்டியான ஒரு ஃபுட்டு, அந்த இடம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்காக அவங்க எல்லாரும் மெனக்கட்டதுன்னு ஒட்டுமொத்த விஷயங்களையும் யோசிச்சு பார்க்கும்போது சோழன் அன்னைக்கு ரூம்குள்ளே வந்த விஷயத்தை தவிர்த்து மீதி எல்லாமே வந்து பர்ஃபெக்ட், நம்ம எதிர்பார்க்கறத விட ரொம்ப நல்லாவே அவங்க எல்லாரும் நம்மளை பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் சோழன் ஏதோ தெரியாமல் பண்ணின தப்புக்கு நம்ம ஏன் அங்கேருந்து வந்துட்டோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பல்லவன் அழுகிறத கேட்டு அவங்க மனசு மாறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சேரனுக்கு ஃபோன் பண்ணி எந்த எதுக்காக பல்லவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சேரன் இருந்துட்டு அது விடுப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் சரியாயிருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே, அவன் எதனால் அப்படி ஆயிட்டான் அப்படின்னு. இல்லைப்பா, வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம், ஏன் அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா கூட அவனுக்கு காய்ச்சல் வந்துடும், அவன் ரொம்ப பயந்த சுபாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அவனை குழந்தையா எங்கள் கையில் கொடுத்தாங்களா, அதான் அப்போ இருந்தே அவனை குழந்தையாவே பார்த்து பழகிட்டோம். இப்போ வரைக்கும் ஒரு சின்ன ஏதாவது அதிகமாக அழுதானா கூட அவனுக்கு ஃபீவர் வந்துடும், அது மாதிரி தான்ப்பா இப்போவும்ட்டு. அதுதான் இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டேன் அப்படின்றாங்க. இல்லைப்பா, நீ வீட்டை விட்டு போனதுலேருந்து அவன் ரொம்ப சோகமாக இருந்தான், என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டால் எதுவுமே சொல்லலை. காலையில் ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருந்தான், அப்படி தூங்க மாட்டானே அப்படின்னு யோசிச்சுட்டு போய் தொட்டு பார்த்தா நல்ல ஃபீவர்மா, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் நான் மெடிசன் கொடுத்து பார்த்தேன், ஈர துணியை போட்டு பார்த்தேன், அவனுக்கு சரியாகலை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருந்தீங்கன்னா ஜென்னி வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சோழனை பார்த்துக்க சொன்னோம், ஆனால் சோழன் பார்த்துக்கவே இல்லை, எங்கேயோ வெளியில கிளம்பி போயிருக்கான் ராஸ்கல். அவனை கேட்டால் ரொம்ப திமிரா பதில் சொல்கிறான், எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து திட்டிட்டு இருக்காரு சோழனை. அவரை திட்டாதீங்கண்ணே அப்படின்றாங்க. ஏன்பா அப்படின்னு. அவர் என்கிட்ட சாரி கேட்கறதுக்காக இங்கே வந்து சரியான வேலையெல்லாம் பார்த்துருக்காரு, அதுக்காக தான் அவர் வந்திருப்பாரு போல இருக்கு, என்னை எப்படியாவது அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினச்சிருப்பாரு அப்படின்றாங்க. அது எப்படிப்பா, என்ன தப்புனாலும் பண்ணிடலாம், ஆனால் நம்ம நினைக்கிறது நடந்துடணும்னு நினச்சா தப்பு தானே அப்படின்னு. அவருக்காக இல்லாட்டினாலும் பல்லவன் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கான்ல, அவன் நான் வந்தால் சரியாயிருவான் அப்படின்னு ப நினச்சிருப்பாரு, அதுக்காக கூட என்கிட்ட சாரி கேட்டு என்னை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு வர வைக்கலாம்னு நினச்சிருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அப்படி யோசிக்கிறியாப்பா அப்படின்னு. அப்படி என்னப்பா பண்ணா அப்படின்னு கேட்குறாரு சேரன். அதுக்கப்புறம் நம்ம சோழன் நிலாவை சமாதானப்படுத்துறதுக்காக என்னெல்லாம் பண்ணாரோ அது எல்லாத்தையுமே அப்படியே தெளிவாக சொல்கிறாங்க. நிலாவுக்கு அந்த ஹாஸ்டலில் செட் ஆகலை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. நானுமே வந்துடலாங்கிற பிளானுக்கு வந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க.
நிஜமாவாப்பா அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. ஆமாண்ணே, நான் இங்கேருந்து என்ன பண்ண போகிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சோழன் கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன், இதுக்கு மேலே அவருக்கும் எனக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. அவர் மைண்டில் அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னாலும் கூட அதை அறவே அழிக்கிறதா இருந்தால் மட்டும்தான் என்னால் வர முடியும்னு. எல்லாம் பேசிக்கலாம்ப்பா, நீ ஒன்றும் அதெல்லாம் யோசிக்காத, நீ கிளம்பி வீட்டுக்கு வா, நான் வேணா வரட்டுமா பிக்கப் பண்ணுறதுக்கு அப்படின்றாங்க. ஆமாண்ணே, நீங்கள் சைன் பண்ணி கூட்டிகிட்டு போகணுமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு சேரன் போகிறாங்க. நிலா அந்த ஹாஸ்டலில் சஸ்டெயின் பண்ண முடியல, ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஹாஸ்டல், அதாவது வீட்டுக்கும் ஹாஸ்டலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பணத்தை நான் திருப்பி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல அப்படின்னு நிலா சைன்லாம் பண்ணிட்டு அந்த ரூம்லேருந்து வெக்கேட் பண்ணி கிளம்பி சேரன் கூட வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது நம்ம சேரன் நிலாவை கூட்டிகிட்டு வரதுக்கு தான் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனுமே சொல்லலை. அங்கே போயிட்டு நிலா கிட்ட பேசி முடிவு பண்ணிக்கலாம், வீட்டுக்கு வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் நிலா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க வீட்டுக்கு வர்றதுல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது எல்லாருமே பயங்கர சந்தோஷம். சோழனுக்கு அதுக்கு மேலே. இப்போது நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி நீங்கள் திரும்பி வந்துட்டீங்களா அப்படின்னு ஓடி போய் கையை பிடிச்சிக்கிட்டு, நீ இனிமே நீங்கள் வந்து இனிமேல் இங்கேருந்து போகக்கூடாது, எங்கள் கூட தான் இருக்கணும், நான் என்னால் உங்களை விட்டு இருக்கவே முடியல அண்ணி, நீங்கள் இந்த வீட்டில் இல்லைன்னா நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், எனக்கு செத்து போயிடலான்னு கூட தோணுச்சு, இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் எங்கேயாவது போயிடலான்னு கூட நினச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம பல்லவன் வந்து அழுகிறாரு. டேய் அதான் வந்துட்டாங்கல்ல, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க அப்படின்னு பாண்டி சொல்றாரு. இல்லை எப்படியும் அண்ணி என்னை ஏமாத்துறதுக்காக தான் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லடா பல்லவா, இனிமேல் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவா அண்ணி அப்படின்னு பல்லவன் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. ஆமாண்டா, இனிமே அண்ணி இங்கே தான் இருக்க போறாங்க, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்ட்டு. என்னது அது அப்படின்றாங்க. பழைய மாதிரி இல்லாம எல்லாருமே அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பண்ணிக்கணும், பொறுப்பா இருக்கணும், அதுதான் நிலா போட்ட ரூல்ஸு. எல்லாருமே அதாவது ஒருத்தவங்க இல்லைன்னா இன்னொருத்தவங்களால இங்க சஸ்டெயின் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயமும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ பல்லவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் இந்த அட்வைஸ் வேணும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. என்ன நீ கிண்டல் பண்றீங்களா அப்படின்னு செல்லமா கோச்சிக்கிறாரு. சரிடா, நீ கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, உண்மை அதுதான், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நாள் நம்மளை விட்டு விலகி போவாங்க. அப்படி இருக்கும்போது நீ அதை யோசிச்சு ஃபீவர் வர வச்சுக்கிட்டு உன்னோட வேலைகளை கெடுத்துக்கிட்டு என்னடா இதெல்லாம், நீ என்ன குழந்தையா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல நீ, நான் என் அண்ணன் எப்படி என் கூட இல்லாட்டினா எனக்கு கஷ்டமா இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு நீங்க இங்க இல்லாதப்போ. சேரன் அந்த வீட்டில் இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேன், அதே மாதிரி தான் நீங்க இல்லாததுனால இந்த வீடு வீடாவே இல்லை, எனக்கு பழைய மாதிரியை விட அதை விட அதிகமாக வலிச்சது, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல, நிறைய ரீசன் இருந்துச்சு இல்லை நீ நான் இந்த வீட்டை விட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வருத்தப்படுறாங்க. சரி சரி நீ அழ ஆரம்பிச்சிடாத, போதும் இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சோழன் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. ஏன் நீங்க எதுவும் பேச மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை நான் உங்ககிட்ட பேசவே கூடாது, என் முகத்தை நீங்க பார்க்கவே கூடாதுன்னுலாம் சொன்னீங்கல்ல அப்படின்றாங்க சோழன். அதுக்கு நிலா இருந்துட்டு பரவாயில்ல அதான் வந்துட்டேன்ல பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆ ஓகே ஓகே அப்படின்ட்டு உடனே அட்வான்டேஜ் எடுக்கிறாரு சோழன். நீங்க எப்படி இங்க வந்துருவீங்கன்னு எனக்கு தெரியுங்க அப்படின்றாங்க. அது எப்படி நான் இங்க வந்துருவேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சோழன் ஒரு மாதிரி தடுமாறுறாரு. பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்ட்டு. நான் உங்ககிட்ட எத்தனை முறை சாரி கேட்டேன்ல, அதனால தான் நீங்க மன்னிச்சுட்டு வந்துருவீங்கன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. இல்லை அது ரீசன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ரீசன் எனக்கு தெரிஞ்சு அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்றாங்க. பல்லவன் இருந்துட்டு அண்ணே எனக்கு காய்ச்சல் இல்லை, எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பாங்க, இந்த வீட்டை மிஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக வந்திருப்பாங்க அப்படின்னு. இந்த வீட்டில் மிஸ் பண்ணுறதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. கரெக்டாக தான் சொன்னீங்க, ஆனால் உங்களை நான் மிஸ் பண்ணிட்டெல்லாம் இங்கே வரல அப்படின்னு. இல்லைங்க எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் திரும்பி இங்கே வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு. எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் என் மேலே உங்களுக்கு கழுத்து வரையும் கோபம் இருக்கும்போதும் கூட உங்கள் கழுத்தில் இருக்கிற தாலியை கலட்டல, அதுலேருந்தே தெரியுது உங்களால் அந்த தாலியை மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை சோழன் சொல்லாமே இருந்திருக்கலாம். அட்லீஸ்ட் நிலா கழுத்தில் அந்த தாலி இருந்திருக்கும். ஆனால் நம்ம நிலா சோழன் சொன்ன அடுத்த நொடியே ஒரு செகண்ட் கூட யோசிக்காம அந்த தாலி தானே உங்களுக்கு பிரச்சனை, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அந்த தாலியை ரொம்ப ஈஸியாக கழட்டி எடுத்துட்டு வந்து சோழன் கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க கழட்டும் போது எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. சோழன் அப்படியே ஸ்டன் ஆகி எந்திரிச்சு நிற்கிறாரு. இந்தாங்க நீங்கள் கொடுத்த தாலி, இதுக்காகலாம் நான் இங்கே வரலை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. திரும்பவும் ஏதாவது என்கிட்ட நீங்கள் தப்பான எண்ணத்தோட பார்க்கறது நெருங்கிறது அவ்வளோ ஏன், நீங்கள் என்கிட்ட ஏதாவது ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நடக்கிறதே வேற. முன்ன மாதிரி நான் வீட்டை விட்டு போயிடுவேன்லாம் நீங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க, உங்களை அந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் போனோம் அப்படின்னு சோழன் கோவப்படுறாரு. ஆ அப்புறம் நான் வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்னப்ப நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் நான் எதுக்கு வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கல்ல, அதான் நீங்கள் வேணால் வீட்டை விட்டு கிளம்பி போங்க, ஏதாவது நீங்கள் பண்ணீங்கன்னா அதுதான் நடக்கும் அப்படின்னு நிலா மிரட்டிட்டு அவங்க பாட்டு கேஷுவலாக போகிறாங்க. பாண்டியும் நம்ம பல்லவனும் கிளாப் பண்ணி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சோழனுக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. இங்கே என்ன நடக்குது, நீங்கள் சிரிக்கிறீங்களேடா அப்படின்றாங்க. அப்போ பாண்டி இருந்துட்டு சோழா நீ வா என் கூட அப்படின்னு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ தாண்டா உன்னோட ரூட்டே கிளியர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, கட்டின தாலியை கழட்டி கையில் கொடுத்துட்டு போறாடா அப்படின்றாங்க. டேய் தாலிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தானே, நம்ம கல்ச்சருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் அது, அவ்வளவுதான். இந்த காலத்தில் யாருடா கல்ச்சரெல்லாம் பெருசாக நினைக்கிறாங்க, அவளும் கழட்டி கொடுத்துட்டு கொடுத்துட்டா அப்படின்னு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. வேற என்னடா பண்ண சொல்கிற, இதுக்கு உங்களை மாதிரி நானும் கைத்தட்டி சிரிக்கவா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இப்போதான் உன் வழி கிளியர் ஆயிருக்குன்னு நான் சொல்கிறேன்ல அப்படின்னு. அதான் எப்படிடா அப்படின்றாங்க. தாலியை கழட்டி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் உங்களுக்குள்ள உறவு இல்லைன்னு ஆயிடாது, நீங்கள் ரெண்டு பேரும் சட்டப்படி கணவன் மனைவி. இப்போ எல்லாருமே அதாவது சிம்பிளாக கோவிலில் கல்யாணம் பண்ணுறவங்க கூட ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணவங்க மட்டும்தான் நிஜமான கணவன் மனைவியாக எடுத்துக்கப்படுது, அது தெரியும்ல உனக்கு. அப்படி இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற, நீங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, அது மட்டும் இல்லை தாலிக்கெல்லாம் இங்கே வேல்யூவே இருக்காது, ஆனாலும் மனசு ஒரு மாதிரி பண்ணுதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இப்போ ட்ரை பண்ணுடா நிலா கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு, அது உண்மையாக இருக்கணும், ஃபேக்காக கிடையாது. நீ அவங்க கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கோ, உன்னை நீ மாற்றிக்கோ, இல்லாட்டினா கண்டிப்பாக நீ ரொம்ப ரொம்ப கெட்டு போயிடுவ, உன்னோட பேர் டேமேஜ் ஆகிடும்டா. இந்த வீட்டில் மட்டும் இல்லை நிலாவோட மனசுலையும் தான். ஏற்கனவே அவங்க உங்களை உன்னை வந்து தப்பாக நினச்சிட்டு இருந்திருப்பாங்க, ஏதோ அப்பா சொல்லி நீ செஞ்சேன்னு சொன்னல அதனால கூட உன்னை மன்னிச்சிருந்திருக்கலாம். இப்போ கூட எனக்கு என்னமோ மன்னிச்சிட்ட மாதிரிலாம் தோணலை, நம்ம அதாவது அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில் கூட அவங்க திரும்பி இங்கே வந்திருக்கலாம். அதனால நீ தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிலாவோட மனசில் எப்படி இடம் பிடிக்கிறதுன்னு பாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள உன் பக்கம் இழு, அவங்கள லவ் பண்ண வை, நீயும் லவ் பண்ணு, ஜாலியாக இருங்க. கொஞ்ச நாள் கழித்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணி பிரியவே முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் கல்யாணத்தை பண்ணிக்கோங்க அப்படின்னு. நீ இவ்வளோ சொல்கிறல்ல, கண்டிப்பாக அவ இருடா நான் முடிச்சிடுறேன் அப்படின்ட்டு பாண்டி சொல்கிறாரு. அப்போது தொங்க தொங்க தாலி கட்டி விடு கழுத்தில். அப்போது அந்த தாலிக்கு அவங்க கண்டிப்பாக வேல்யூ கொடுப்பாங்க. இந்த கல்யாணத்தவே அவங்க பெருசாக எடுத்துக்கலன்னும் போது அந்த தாலிக்கு அவங்க வேல்யூ கொடுக்கலன்னு நீ எப்படிடா ப யோசிக்கலாம்? திரும்ப நிலா இந்த வீட்டுக்கு வந்ததே பெரிய விஷயம், அதை நீ யூஸ் பண்ணிக்க பாரு. எதாவது ஒரு குறைய சொல்லி அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்குது, ஆனாலும் அப்படின்ட்டு. டேய் என்னடா ஆனாலும் நான் எவ்வளோ அழகாக ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு. பரவாயில்ல, நீயும் ஓரளவுக்கு ஐடியாலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு தான். ஆனால் யோசிச்சு பாரு, நாளைக்கே அவள் டிவோர்ஸ் நோட்டீஸை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறான்னு வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. ஏற்கனவே டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போன, அதாவது அந்த வக்கீலை பார்க்கறதுக்காக போனவங்க தானே நாங்கள், அவளுக்கு தான் விருப்பம் இல்லை, ஆனால் எனக்கு விருப்பம் இருந்துச்சு அவள் கூட வாழணும்னு. இப்போது நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு டிவோர்ஸ்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்லுவேன்? அதில் ஏதாவது அவங்கள டிவோர்ஸ் வாங்க விடாமல் பண்ணுறதுக்கு தில்லுமுள்ளு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. இங்கே பார், இந்த விஷயத்தில் நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு. நீ எல்லாம் ஐடியா கொடுக்குறியாடா அப்படின்னு சோழன் ஒரு மாதிரி கடுப்பாகிறாரு. சோழா இங்கே பாரு, அவங்க டிவோர்ஸ் கேட்டாங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களுக்கு அதுதான் சந்தோஷம்னா தாராளமாக நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுங்க. சொல்லுடா அப்படின்றாங்க. இல்லடா என்னாலலாம் அப்படி மனசார சொல்ல முடியாது அப்படின்னு. நீ மனசாரெல்லாம் சொல்லாத, சும்மா நடி அப்படின்னு. ஆ இங்கே மட்டும் பொய்யா நடிக்கலாமா அப்படின்னு. பொய்யா இல்லடா சோழா, நீ அந்த விஷயத்த நிலாவுக்காக ஓகே சொல்கிற அப்படின்னு அர்த்தம், நிலாவோட சந்தோஷத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னு அர்த்தம். உனக்கு நிலா சந்தோஷமா இருக்கணும், அதுதானே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ எனக்கு நானும் சந்தோஷமா இருக்கும்டா அப்படின்னு. நீயும் சந்தோஷமா இருக்கலாம், ஆனால் நிலா சந்தோஷமா இருக்கிறத சிரிக்கிறத பார்த்தா உனக்கு ஹாப்பியாக இருக்குல்ல, அதனால சொல்கிறேன். நீ அவங்க என்ன கேட்டாலும் ஓகே சொல்லு. அவங்க என்ன கேட்டு அதாவது ஏதாவது உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டாங்கன்னா அது தயங்காமல் பண்ணு. அதே மாதிரி வேல்யூபிளாக இருக்கணும் நீ பேசுகிற பேச்சு எல்லாமே. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை ஜென்யூனாக நீ மாற்றிக்கோ, கண்டிப்பாக நிலாவுக்கு உன்னை பிடிக்கும். டிவோர்ஸ் நீயே கொடுக்குறேன்னு சொன்னாலும் அவங்க வேண்டான்னு சொல்லிடுவாங்க. ஒருவேளை நீ சொல்கிற மாதிரி நாளைக்கே டிவோர்ஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இதில் சைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக சைன் பண்ணிடவா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளு. அவங்க யோசிக்காமல் ஆமான்னு சொல்லுவாங்க. சரிங்க ஓகே, இதுதான் உங்களுக்கு சந்தோஷம்னா அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு டைலாக்கை விட்டுட்டு நீ சைன் பண்ணி கொடுத்துடுறா அப்படின்றாங்க. டே அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்காதுடா அப்படின்னு. மியூச்சுவலாக பிரியறதா இருக்குல்ல, அதனால தான் சொல்கிறேன், எல்லாமே நல்லபடியாக இருக்கும், நீங்கள் எந்த விதத்துலையும் சண்டை போட்டுக்க கூடாது. நிலா என்ன சொன்னாலும் ஓகே சொல்லு, அவங்க கண்டிப்பாக உன்னை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இது ஒர்க் அவுட் ஆகும் பாரு அப்படின்னு. நான் ஃபாலோ பண்ணுறேன்டா, நீ சொல்கிறத கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னல அதுக்காக அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நிலா வெளியே வராங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. என்ன லவ் ஐடியா கொடுத்துட்ருக்கீங்களா அப்படின்னு பாண்டி கிட்ட கேட்குறாங்க. சோழன் உங்களை லவ் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு. இல்லை, அவங்க மனசில் அப்படி ஒரு இன்டென்ஷன் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. சேச்சா அப்படிலாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. டேய் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி வந்து பல்ல கடிக்கிறாரு.
ஆமாங்க, நான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது, நிரந்தரமாக நீங்கள் இந்த வீட்லேயே என் ஒய்ஃபாக இருந்துட மாட்டீங்களா அப்படின்னு நினச்சேன் அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் பெருசாக வாய்ப்பு கிடையாது. நீ உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கலாம், அது உங்களுக்கு அதாவது உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கான தகுதிகள் என்கிட்ட இருக்குது. ஆனால் எனக்கு உங்களை பிடிக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது ஒரு தகுதி இருக்கா சொல்லுங்கள். அழகாக இருந்துட்டா நல்லா சம்பாதிச்சிட்டா போதுமா, ஒரு ஆம்பளைக்கு அதுதான் தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்ன அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அழகு, வருமானம் இது எல்லாத்தையும் தாண்டி பொறுப்பு இருக்கணும். கொஞ்சமாவது குடும்பத்து மேலே பொறுப்பு இருக்கா? ஒரு வேளை நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்னை எப்படி வச்சு பார்த்துக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ஆசைப்படுறதை வாங்கி கொடுக்கறது, ஆசைப்பட்டு எடுத்து கூட்டு போகிறது, இவ்வளவுதான் லைஃப்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? லைஃப்னா இவ்வளோ இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு. ஆமாங்க எங்களுக்கு புரியாது அப்படின்ட்டு. என்ன இவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாங்க நிஜமாக தான், நான் உண்மையை சொல்கிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் தான் எங்களை எல்லாரையும் வளர்த்தாங்க. ஒரு புருஷன் பொண்டாட்டினா எப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. எங்கள் அப்பாவும் அம்மாவும் எங்களை வளர்த்துருந்தா கண்டிப்பாக இப்படி வாழணும் இப்படி வாழக்கூடாது அப்படின்னு நல்லது கெட்டதெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லவும் நிலா ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுறாங்க. எங்க உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு நான் இதெல்லாம் சொல்லலை, நான் ஃபேக்டை தான் சொன்னேன். உங்களுக்கு என்ன டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணணும் அவ்வளவு தானே, நான் பண்ணி கொடுத்துட்றேங்க அப்படின்ட்டு சோழன் போயிடுறாரு. இவர் என்னங்க இவ்வளோ நல்லவர் ஆயிட்டாரு அப்படின்றாங்க. அவன் பேசிக்காவே நல்லவன் தாங்க, ஆனால் என்ன பண்ணுறது, அவனை எல்லா இடத்துலையுமே கெட்டவனாவே வந்து சித்தரித்து காமிக்க வேண்டியதாயிருச்சு அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இந்த வீட்டோட நிலைமை நீங்களே வெளியிலெல்லாம் சோழன் என்னோட ஹஸ்பண்டுன்னு சொல்ல முடியுமா உங்களால்? அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த யாராவது கேட்டாங்கன்னா நம்ம பொய் சொல்ல தான் நினைப்போம். அது மாதிரி தான் எங்களை சுற்றி எல்லாமே பிடிக்காததாக இருந்தது. நாங்கள் அது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டோம். பெருசாக நாங்கள் வெளியிலையும் போகிறதில்ல. ஆனால் சே சோழன் அப்படி இல்லைல்ல, நிறைய வெளியில் போவான், நிறைய கிளைண்ட்டை பார்ப்பான். அவன் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான ஆளுங்களை பார்ப்பான். அவங்களவே திரும்ப ரொட்டீனாக பார்க்க வேண்டியும் இருக்கும். ஏன்னா ரெகுலர் கஸ்டமர்ஸும் இருப்பாங்க. அவனோட வேலைக்கு அவன் பொய் சொல்ல வேண்டியது முக்கியமாக இருந்துச்சு. ஸ்கூல் காலேஜ்னு எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு தேவையாக இருந்தது அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பொய் பேசணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தது, நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அவன் அதுலேருந்து கடந்து வரணுங்கிறதுக்காக நிறைய பொய் பேசினான், அதுவே பழகிருச்சுங்க. ஆனால் அவன் ரொம்ப நல்லவங்க மனசளவில். தன்னை சுற்றி இருக்கிற யாருக்குமே எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பான். அதே நேரம் அவனுக்கு யாருக்கு என்ன பண்ணணும், யாரை எப்படி சந்தோஷமாக பார்த்துக்கிறது அப்படின்லாம் தெரியாது. இப்போ நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து அவர் அவன் கூட இருக்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் எது கொடுத்தா சந்தோஷமாக இருப்பீங்கன்னெலாம் அவன் யோசிக்க மாட்டான். அவன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு ஹாப்பி ஆகுறீங்களா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படிங்க இத்தனை நாள்ல உங்களுக்குள்ள எந்த புரிதலுமே வரலையா அப்படின்னு. அவனை நாங்கள் நிறைய புரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் எங்கள் யாரையுமே அவன் புரிஞ்சுக்கிட்டதே இல்லை. அவன் ஏதோ பணம் சேர்த்து வைக்கிறான்னு சொன்னான், எதுக்காக சேர்த்து வைக்கிறேன்னு இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. கேட்டால் கத்துவான், தேவையில்லாததுங்க அதான் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் தம்பியை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் சோழனை ஹஸ்பண்டாக கன்சிடர் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு மனுஷனாக கன்சிடர் பண்ணுங்க. அவன் அதுதான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறான். அந்த ஆதங்கத்தில் தான் அவன் ரொம்ப கடுப்பாக இருந்தான். எல்லா இடத்துலையும் எல்லார்கிட்டையுமே நல்லா பேசுகிறீங்க, ஆனால் சோழன் கிட்ட மட்டும் முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு வலியவே கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், ஏன் என்கிட்ட மட்டும் அவ்வளோ கோவமாக பேசுகிறா, நிலாவுக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு சின்ன ஃபீலிங் வந்துருச்சு. அதுதான் அப்பா தப்பாக யூஸ் பண்ணிட்டாரு, உன் பொண்டாட்டி தானே, பொண்டாட்டிங்கிற உரிமையெடு அப்படின்னு அவர் தான் சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால தான் அவன் அந்த மாதிரி முறை தவறி நடந்துக்கிட்டான். அதை நினச்சி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவ்வளோ கேவலமானவெல்லாம் அவன் கிடையாது, நீங்கள் அவனை தப்பாக நினச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி உள்ளே போயிடுறாரு. இப்போ நிலா வந்து சோழனை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு ஏதோ ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்கு. யாருன்னு தெரியல. பேசாமல் அண்ணன் கிட்ட சொல்லலாமா அப்படின்னா அவர் பயப்படுவார், அப்புறம் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லுவார் அப்படின்ட்டு. அட்டன் பண்ணால் யாரோ ஜென்ஸ் தான் பேசுகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல நிலாவுக்கு. சோழன் கிட்ட ஹெல்ப் கேட்கலாமான்னா அவ அவர் வந்து அட்வான்டேஜ் எடுப்பார் அப்படின்னு பயமாக இருக்குது. பாண்டி கிட்ட சொன்னால் கோவத்துக்கு போவார், சண்டைக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நிலா அதை பெருசாக எடுத்துக்காம அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம நிலாவை பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு தெரியுது. அப்போது நம்ம நிலா திடீர்னு நின்றுட்டு யோசிக்கிறாங்க, நம்ம பஸ் இறங்குனதுலேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம், இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்மளை யாரோ ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி தெரிஞ்சதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி வந்து நம்ம சோழன் இருக்காரு. இவரா அப்படின்னு சொல்லிட்டு சரி விடு, நமக்கும் சேஃப்டிக்கு பெட்டர் தான், ஆனால் எதுவும் பேசக்கூடாது அவர் கூட அப்படின்ட்டு நிலா அமைதியாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கடுப்பாயிட்டா போல இருக்கு, நம்ம இதோட விலகி நின்றுக்க வேண்டியதுதான், நம்ம பின்னாடி போகிறது அவளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி வேற மாதிரி ஒரு இதில் போயிட்டு இருக்காரு. இப்போ மறுபடியும் யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியே தெரியுதுன்னு சொல்லிட்டு, அதாவது சோழனா தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி திரும்பி பார்த்தா சூர்யா ப்ளஸ் கூட வந்து ரெண்டு அடியாட்கள் இருக்காங்க. நிலாவை கடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. நீ எதுக்கு இங்கே வந்த, எதுக்கு என் பின்னாடி வந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் உன் உன் பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மினிட் ஃபோர் மினிட்டாக வந்துட்டு இருக்கேன், உனக்கு இப்போ தான் தெரிஞ்சுதா அப்படின்னு. என் பின்னாடி சோழன் வந்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக என் புருஷன் வந்துகிட்டு இருந்தாரு, அவர் தான் நினச்சேன், ஆனால் நீனு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு. பின்னாடி வர்றது புருஷனா மற்றவனான்னு கூட தெரியாதா உனக்கு அப்படின்னு. என்ன அவனா புருஷன் புருஷன் சொல்ற, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீ பண்ணியிருக்கிறது ஃபேக் மேரேஜாமே அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு. கழுத்துல தாலியை கழட்டி போட்டிருக்கியே அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னோட பர்சனல், உனக்கு என்ன அதுல அப்படின்னு நிலா கேட்கும்போது, உங்ககிட்ட பேசுறதுக்காக நான் வரல, உன்னை கடத்திட்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து டேய் இவளை கையை பிடிச்சி காலை பிடிச்சி தூக்கி கா கார்ல போடுங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள என் மேல கையை வச்சா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுறாங்க நம்ம நிலா. உன்னால எதுவும் பண்ண முடியாது, இங்க பாரு சுத்தி முத்தி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் நெருங்கிட்டாங்க. அப்ப பார்த்து கரெக்டா சோழன் வந்து நிலாவுக்கும் அந்த ரவுடிங்களுக்கும் நடுவுல நிக்கிறாங்க. எதிர்பார்க்கவே இல்லை நிலா சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி ஏதாவது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் வந்து உங்க பின்னாடியே வந்தேன், ஆனா உங்களுக்கு பிடிக்கல, நீங்க கோவப்படுறீங்கன்னு தான் விலகி போயிட்டேன், ஆனாலும் தூரமா இருந்து நான் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன் அப்படின்னு. டேய் உங்க பேச்செல்லாம் அப்புறம் பேசிக்கங்க, விலகு, நான் அவளை கடத்துறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு.
யார்ரா இவன் கடத்துறதை கூட அப்படியே பளிச்சுன்னு சொல்லிட்டு கடத்துறேன் வழி விடு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுன்னு கேட்டுட்டு இருக்கான். சரியான காமெடி பீஸா இருக்கியே நீ, உன்னெல்லாம் யாருடா வில்லனா கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. டேய் ஆக்சுவலாக வில்லன் நீதான்டா அப்படின்னும் போது நம்ம வில்லன் பயங்கரமாக சிரிக்கிறாரு. ஆமாடா என் கதையில நான் வில்லன் தான், அப்படியே இருந்துட்டு போகுது. ஆனால் உன் லைஃப்பில் நான் வில்லனானா நீ தாங்க மாட்டேன், மரியாதையாக இந்த பொடுசுங்களை கூட்டிகிட்டு கிளம்பி போயிரு. நிலா மேலே கை வைக்கணும் இல்லை நிலாவை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்ச அப்படின்னா உன்னோட எலும்பு கூட மிஞ்சாது, அந்த அளவுக்கு நான் உன்னை வேற மாதிரி பண்ணிடுவேன், கிளம்பி போடா அப்படின்னு மிரட்டுறாரு. டேய் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வரும்போது சோழன் பல்லார்னு ஒரு அடி கன்னத்துல, அந்த அடியை வாழ்க்கை முழுக்க சூரிய மறக்கவே கூடாது அந்த மாதிரி அவ்வளோ வேகமான ஒரு அடி கொடுக்குறாங்க. நிலாவே அப்படியே அதிர்ந்து போயிடுறாங்க. அப்புறம் என்னையே அடிச்சிட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா எனக்கே கை ஒரு மாதிரி விறு விறுனுங்குது, உனக்கு வலிக்கலையா அப்படின்னு. வலிக்குது அப்படின்றாரு சூர்யா. அப்புறம் என்ன கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பயமுறுத்தி அமுச்சு விட்டுடுறாங்க. சூர்யா வந்து எல்லா இடத்துலையும் காமெடி பீஸாவே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோழன் அவங்கள வந்து சேவ் பண்ணது. ஆனா சூர்யா ஜஸ்ட் ஒரு காமெடி பீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க நிலா. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி.